அதை ஊண்டி அதுல இருந்து கைத்தை கட்டி அந்த கூடாரத்தை ஜாயிண்ட் பண்ணுவாங்க. அப்ப அந்த முளை குச்சியில இருந்து அந்த கூடாரத்துக்கு என்ன இருக்கு? ஒரு கயிறு இருக்கு. அந்த கயிறு தான் அந்த கூடாரத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது. ஆழமா கீழே பதிஞ்சு வேற இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி இது என்ன செய்யுதான், பூமியில எந்த இடத்துல பேலன்ஸ் தேவை அதிகமா இருக்குமே ஆனால் அந்த இடத்துல அந்த மலையை நிறுவி அந்த ஈர்ப்பு சக்தி இப்படி இப்படி இழுத்து விட்டுருது, இழுத்து அதை பேலன்ஸ் பண்ணுதுங்கிறான். அந்த மாதிரியான இல்லாம இருந்தால் அது பெரிய பாதிப்பு ஏற்பட்டு விடும் என்று விஞ்ஞானிகள் அது ஒரு பக்கம் சொல்றாங்க. இரண்டாவது என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த பூமிக்கு கீழே பலவிதமான பழு உள்ள கணம் உள்ள பொருள்கள் இருக்கிறது. எல்லாம் ஒரே பொருள் உள்ளதில்லை. தங்கத்துடைய கணம் வேற, இரும்புடைய கணம் வேற, களிமண்ணுடைய கணம் வேற, பாறையுடைய கணம் வேற, வண்டல் மண்ணுடைய கணம் வேற, சேருடைய கணம் வேற, இப்படி எல்லாமே கீழே இருக்குதுல்ல, ஒவ்வொரு அடுக்கடுக்கா இருக்கிறது. இப்ப பல கணத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த உருண்டை வேகமா சுத்துதுன்னு வைங்க, அதுக்குள்ள பிணைப்பு இல்லாமல் இருக்குமேயானால் சுழற்சியில குழப்பம் ஏற்பட்டு போயிடும். குழப்பம் ஏற்பட்டுருமா இல்லையா? அதாவது கனமான பொருள் என்ன செய்யும்? வேகமாக இருக்கும். லேசான பொருள் வேகமா சுத்தும், கனமான பொருள் லேசா சுத்தும். லேசா சுத்தும் என்னவாயிரும்? இது இப்படி சுத்த அது அப்படி சுத்த மாதிரி பூமிக்குள்ளேயே ரெண்டு குழப்பம் ஏற்பட்டு போயிடும். அப்ப ஏற்படக்கூடாது. இந்த இருக்குன்னு வைங்களேன், இதுக்கு மேல வந்து ஒரு பேப்பரை நான் வைக்கிறேன், வச்சு என்ன செய்யறேன்? வேகமா தள்ளி விட்டேன். இப்ப என்னவாகும்? இது பேப்பர் இங்கிட்டு வரும், பேப்பர் இப்படி வந்து அது அங்கிட்டு போயிடும். இப்படி தள்ளும் போதே பேப்பர் இங்கிட்டு வந்துருங்க. நான் இதை வந்து வேகமா இப்படி தள்ளுனாலேயே என்ன வந்துடும்? இது அங்கிட்டு போயிரும், இது இங்கிட்டு போயிரும். ஏன்? இது கணம் கூட, இது கணம் கம்மி. கணம் கூடவும் கணம் கம்மியா உள்ள பொருளை ஒரே பக்கம் தள்ளி விட்டோமையானால் இதனுடைய சக்திக்கு அதனுடைய சக்திக்கும் வித்தியாசம் ஏற்பட்டு கனத்த பொருள் அங்கிட்டு ஓடும், லேசான பொருள் இங்கிட்டு வந்துடும். அப்ப வந்து கீழே தங்கம் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், மேல மண் இருக்குது. அப்ப தங்கத்துல வேகமான லேசா சுத்தம் கணம் இருக்கிறதுனால மண்ணு வந்து லேசா சுத்தின்னு வைங்க, அது ரெண்டுக்கும் பேலன்ஸ் கிடைக்காது. அப்ப என்ன பண்ணணும்? இது தள்ளி விடும்போது ரெண்டு ஒன்னாக போனா என்ன செய்யணும்? ஒரு ஆணி வச்சு அரைஞ்சு விட்டணும். ரெண்டையும் தள்ளி விட்டா பேப்பர் அதோட சேர்ந்து போயிட்டு இருக்குமா இல்லையா? சமமா போகுமா இல்லையா? அப்ப இவன் என்ன செய்யறான்? அந்த மலைகள் என்ன செய்யறான்? பல்வேறு வேறுபாடுகள் கொண்ட அடுக்குகள் வந்து பிளந்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி அங்கங்க போட்டு எல்லாம் இறுக்கி வச்சு போடுறான் மலையை கொண்டே. அப்ப அந்த இடத்துல வந்து அந்த ஒன்னா சேர்த்து சுத்துது. அதை கணம் கூட கூட இருந்தா கூட ஒரு ஆணியை வச்சு ஒரு அரைஞ்ச பிறகு இப்படி கனத்த பொருளையும் லேசான பொருளையும் ஆணியை வச்சு அரைஞ்ச பிறகு ஒரே மாதிரியாக அது இயங்குமோ அந்த மாதிரி அமையுதுன்னு சொல்லி இப்ப கண்டுபிடிச்சு சொல்றான். இப்ப இதை பற்றி அல்லாஹ் பேசும்போது எப்படி சொல்றான்னு ஆச்சரியமா இருக்கிறது. Quran ல அல்லாஹ் சொல்றான், அலம் யஜாலில் அர்ல மிஹாதன், பூமியை தொட்டிலாக நாம் ஆக்கவில்லையா? அதுவே ஒரு அறிவியல் தான். தொட்டில அப்படி ஆக்கியிருக்கிறான், சூரியன் பிடிச்சவங்களை இழுக்குதுல, அப்படி அந்த இடத்துல நிக்குது. சூரியன்ல இருந்து ஒரு கயிறு கட்டி பூமி தொங்க கூடப்பட்ட மாதிரி தொட்டில் அப்படித்தானே இருக்கு, அப்படி ஆடும்ல.
அதே மாதிரி அரைவட்டம் போடுதா இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்யறோம் நம்மளும்? சூரியன்ல இருந்து இழுக்கப்பட்டு பூமி தொட்டில் தான் அது. தொட்டில் கயிறு, கண்ணுக்கு தெரியாத கயிறு இருக்குது, அதை விட்டுருங்க, அது டாபிக் இல்ல. பூமியை நாம் தொட்டிலாக ஆக்கவில்லையா? ஒல்ஜிபால் அவுத்தாதா, மலைகளை முளைகளாக நாம் அறையவில்லையான்னு கேட்கலாம். இவங்க என்ன வார்த்தையை யூஸ் பண்றாங்களோ விஞ்ஞானிகள் வந்து, மலைகளுடைய தன்மை எப்படி என்றால் கீழையும் அது ஒரு வேலை செய்வதற்காக தன்னுடைய வலுவை காட்டுகிறது, சைட்லையும் பிடிச்சி இழுத்து கூடாரத்தை நிறுத்துகிறது. அதே மாதிரி இந்த மலைகள் வந்து கீழையும் பலவிதமான வேறுபாடு உள்ள அடுக்குகளை ஒன்றாக இணைக்கிறது, மேலையும் அந்த இடத்துல ஈர்ப்பு சக்தியை கொஞ்சம் அதிகப்படுத்துகிறது. அந்த குறிப்பிட்ட இடத்துல ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். அது அந்த அல்லாஹ் கணக்கு மெஷர்மெண்ட் பண்ணி இந்த இடத்து பேலன்ஸ் சரியில்லை, இங்க கொஞ்சம் ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி ஆக்கணும்னு அல்லாஹ் பண்ணி வச்சிருக்கிறான். அது இல்லைன்னு சொன்னா மழை பூமியில அதிகமான இப்ப இருக்கிறத தாண்டி நிலச்சரிவுகள்லாம் ஏற்பட்டுரும். இப்ப இருக்கிறத விட கூடுதலான பூகம்பங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிச்சு விடும். அது எங்க இருக்குது? 78வது சூறாவுல 7வது வசனம், 79 32, 13ல 3, 15வது சூறாவுல 19வது வசனம், 27வது சூறாவுல 61வது வசனம், 50வது அத்தியாயத்தில் 7வது வசனம், 77வது அத்தியாயத்தில் 27வது வசனம். இத்தனை இடத்துல எல்லாம் சொல்லி காட்டினா மலைகளை நாம் முளைகளாக நிறுவி இருக்கிறோம் அப்படிங்கிறான். அதோடு மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான், வால்கா ஃபில் ரவாசியான் தமிதபிக்கும், உங்களை பூமி அசைத்து விடாமல் இருப்பதற்காக பூமியில நான் நங்கூரத்தை பாய்ச்சிருக்கிறேன். இந்த உங்களை வந்து இந்த மலைகளை நான் நிறுவலை என்று சொன்னா என்ன செஞ்சிறேன், உங்களை ஆட்டங்கான வச்சிரும், ஒழுங்கா அந்த பூமி சுத்தாது, நான் பேலன்ஸ் பண்ணி இருக்கிறேன் என்ற அந்த வாசகத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை ரொம்ப அற்புதம், ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு அடிப்படையில சொல்லி இது அல்லாஹ்வுடைய வார்த்தை, இது எப்படி முகமதுக்கு தெரியும்? இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் சூரியன்ல இழுக்கக்கூடிய சக்தி இருக்கு, பூமியில இழுக்கிற சக்தி இருக்குது, காத்தை இழுத்து பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருக்கிறது, நம்ம அதோட வேகத்துல சுத்தி கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் எப்படி 1400 வருஷத்துக்கு முந்தைய ஒருத்தர் சொல்ல முடியும்? எவன் படைச்சான் அவனுக்கு தான் சொல்ல முடியும். இது படைச்சவனுடைய வார்த்தையா இருந்தா மட்டும்தான் இது சாத்தியமாகுமே தவிர, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தமாக கற்பனை பண்ணி இருந்தால் அந்த காலத்து அறிவை கொண்டு யாராலையும் சொல்லியிருக்க முடியாது. அவருக்கு மேல ஒரு பெரிய விற்பனராக இருந்தா கூட சொல்லியிருக்க முடியாது என்பதை நம்ம பார்க்கணும். அடுத்து இப்ப நம்ம மழை பெய்யுது, நம்ம மழையை அனுபவிக்கிறோம். இதுல பாருங்க, இந்த மழையில இருக்கிற விஷயங்களை வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, நிறைய மழையை பத்தி எல்லா Quran ல சொல்றான். நான் இப்ப ட்ரை ஆனதெல்லாம் விட்டு நம்ம லைட் ஆனதான் சொல்லிட்டு இருக்கிறேன். நம்மளதா இப்ப கொஞ்சம் லேசான விஷயமா சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லாருக்கும் புரியுற மாதிரி. அந்த மலைகளை உருவாகிற பற்றி, அதனுடைய மின் சக்திகள் ஏற்படுவதை பற்றி அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியது இல்லை. வெளிப்படையா தெரிகிற அந்த விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்வோம். இப்ப மலைகள் இருக்கு பாருங்களா, இங்க இருந்து தண்ணியை வந்து சூரியன் வந்து என்ன செய்யுது, இங்க உள்ள தண்ணியில இருந்து நீராவியா மாத்தி கொண்டு போகுது, மேல கொண்டு போகுது. மேல கொண்டு போன என்னவாகுது, அங்க இருக்கிற மேகங்கள்ல வந்து அது சேர்ந்த உடனே அது சூழ் கொண்ட மேகமாக, கருவுற்ற மேகமாக அது மாறுகிறது. அப்படி துகள் துகளாக இருந்த மேகங்கள் எல்லாம் பெரிய மேகம் இருக்கு பாருங்க, அதுல போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதாவது முதல்ல பெரிய மேகம், பல மேகங்கள் இருந்தாலும் ஒரு மேகம் 50 கிராமு, ஒரு மேகம் 100 கிராமு, ஒரு மேகம் 2 கிலோ இருக்குன்னு வைங்க. இதுல 2 கிலோ தான் பெருசு.
அதுல எல்லாமே சேர்ந்துரும். எப்படி எல்லாம் செட்டப் பண்ணிருக்கான்னு கேட்டா 50 கிராம் 100 கிராம் 200 கிராம் 1 கிலோ இருக்குன்னு வைங்க. இப்ப உள்ளதுல 1 கிலோ பெருசு. அப்ப சின்ன சின்ன மேகங்கள்லாம் என்ன செய்யும், டக்கு டக்குன்னு அந்த 1 கிலோவுல போய் சேர்ந்துருது. அந்த 1 கிலோவுக்கு அதுல ஈர்ப்பு சக்தி கூட அதுல போய் சேர ஆரம்பிச்சிடும். இப்படி தண்ணீர் மேகங்களோட சேர்ந்து அதுல போய் திரளுது. எப்படி திரளுதுங்கிறான் விஞ்ஞானி சொல்றான்னு கேட்டா, இப்படி ஒன்னா திரண்ட உடனே ஆலங்கட்டிங்கிறாங்கல்ல, ஆலங்கட்டி, ஆலங்கட்டின்னா உருண்டை உருண்டையா கட்டி கட்டியா இருக்கும், ஐஸ் கட்டி மேயுமே. ஆலங்கட்டி மலைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்திருக்கீங்களா? சில ஊர்களில் பெய்யும், தண்ணியை பெய்யாம என்ன செய்யும் சமயங்கள்ல கட்டிய பனிக்கட்டியா வந்து விழுந்துரும். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யுதுன்னு கேட்டா, இப்ப நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு குவளையில தண்ணி ஊற்றி வச்சோன்னு வைங்க, மொத்த தண்ணியும் சேர்ந்து ஒரு கட்டியா தானே வரும். ஒரு டம்ளர்ல வந்து அப்படி டம்ளர் அச்சிலேயே அப்படி ஒடியாந்துரும். என்ன வடிவத்தில் நீங்க வைக்கிறீங்களோ அந்த மாதிரி தானே இருக்கு. இது அப்படி ஐஸ் ஆகுறது இல்லை. அது ஐஸ் ஆகுது. எப்படி ஐஸ் ஆகுதுன்னு கேட்டா, தனித்தனி கோழி குண்டு கோழி குண்டா ஐஸ் ஆகுது. எப்படி ஆகுதுங்கிறான், அந்த ஐஸ் வந்து ஒரே பொருளாக ஆவது இல்லையா. போறது என்ன செய்யுதுன்னு கேட்டா, உருண்டு உருண்டுகிட்டு ஒவ்வொரு உருண்டை உருண்டையை அடுக்கி வச்ச மாதிரி. அந்த கோழி விளையாடுவோம்லங்க, 1,00,000 கோழி எடுத்து வச்சு நீங்க அடுக்கி வைக்கிறீங்க. அப்படி அப்படியே பசை அடுக்கி வச்சா நிக்காது, பசையில கலந்து அடுக்கி வைக்கிறேன்னு வைங்க, அது எப்படி இருக்கு? அந்த மாதிரி எப்படி ஆகுதுன்னு கேட்டா, ஆலங்கட்டிகளாக போய் அதுல என்ன செய்யுது, அதுல போய் ஒண்ணு ஒண்ணா சேருது. சேர்ந்து என்ன செய்யுதுன்னா செங்குத்தாக மேலே ஏறுது. செங்குத்தா என்ன செய்யுது, மேலே ஏறுது. அப்படியே மலை போலவே, இந்த பூமியில மலை இருக்கு பாருங்க, அந்த மாதிரி மலை இது வந்து மலையை பத்தி பேசணும்ல, அந்த மலை மாதிரியே அது என்ன ஆகுதுன்னா, இப்படி மலை எப்படித்தானே இருக்கு, மேல கூம்பாகவும் கீழே விரிஞ்சும் இருக்குதுல, அதே மாதிரி இந்த மேகம் எப்படி மேல அமையுது என்று கேட்டால் அப்படி சேருது. எப்படி சேருது? ஆலங்கட்டி ஆலங்கட்டியா சேர்ந்து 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 உயர போக போய் இப்படியே என்ன செய்யுது, கூம்பாக வந்து ஒரு மலை மாதிரி எல்லாம் வந்துருது. எந்த அளவுக்கெல்லாம் அதனுடைய உயரம் வந்துரும் என்று கேட்டால் 25,000 அடியிலிருந்து 35,000 30,000 அடி வரைக்கும் வந்துடும் சமயங்கள்ல. அந்த அந்த மலையுடைய உயரம் எவ்வளவு இருக்கும்? ஐஸ் கட்டியுடைய உயரம் 25,000 அடிங்கும் போது எத்தனை கிலோமீட்டர் வரும்? ஒரு 8 கிலோமீட்டர் வருமா? ஒரு அடிக்கு எத்தனை? 3 அடி 1 மீட்டரா? 3.25 அடியா? அப்ப 8 கிலோமீட்டர் வருதுல. அப்ப 8 கிலோமீட்டர் உயரம். எவ்வளவு உயரத்துக்கு வருது? மலை அந்த அளவு தான் உயரமா இருக்கு. பூமியில் உள்ள மலைகள் அவ்வளவு உயரத்துல இருக்குது. அந்த அந்த ஐஸ் கட்டி எவ்வளவு உயரத்துக்கு போகுதான், 8 கிலோமீட்டர் 25,000 அடியில இருந்து 30,000 அடி வரைக்கும் இப்படியே போகுது. இப்படி விரிஞ்சு இந்த மாதிரி போய் இருந்து கொண்டு அதுக்குரிய அந்த ரசாயன மாற்றங்கள், அதுல உள்ள சில எலக்ட்ரான் வேலையெல்லாம் நடக்கிறது. நடந்து முடிஞ்ச பிறகு அது குளிர்ந்து அங்க இருந்து தண்ணி என்ன செய்யுது, ஐஸ் கட்டி வந்து தண்ணி அந்த அந்த டெம்பரேச்சர் குறைஞ்ச உடனே தண்ணியா மாறிடும். அந்த டெம்பரேச்சர்ல இருந்துகிட்டு இருந்தா கட்டியா இருக்கும். அது குறைஞ்சவொடனே என்ன ஆயிரும், தண்ணியா மாறிடும். தண்ணியா மாத்தி ஊத்துறதுதான் மழை. அதனாலதான் ஒரு சின்ன மேகம் மாதிரி நமக்கு தெரியும், ஊரே வெள்ளக்காடாயிரும். ஏண்டா ஆகுதுன்னு பார்த்தா இப்பதான் விளங்குது. 8 கிலோமீட்டருக்கு தான் என்ன ஆகுறது?
8 கிலோமீட்டருக்கு அது அவ்வளவு உயரமா ஒரு பொருளை அடிச்சா ஏன் மெட்ராஸ் மூழ்கி போகாது? சில மலைகள் பத்தி நம்ம பாக்குறோமே, இது இப்படி ஊரையே அழிக்குது, ஊரையே மூழ்கடிக்குதுன்னா நீ நினைக்கிற கணக்குல இல்ல. அது இருக்கு 30,000 8 9 10 கிலோமீட்டர்லாம் என்ன செய்யுது, அவ்வளவு உயரமா இருக்குங்கிறான். இப்ப பாருங்க, வியாக்கியானமா இல்ல, நேரடியான அர்த்தம். விஞ்ஞானிகள் இப்படித்தான் சொல்றான் மலையை பத்தி. இங்க இருந்து போற தண்ணி வந்து துண்டு துண்டு மேகங்களா இருக்கிறது, அவைகள் பின்னர் ஒன்னா சேர்க்கப்படுது. ஒன்னா சேர்க்கப்படும் பொழுது கூட என்ன செய்யுது, தனித்தனி கட்டிகளாகத்தான் சேர்கிறது. ரெண்டும் சேர்ந்து ஐஸ் கட்டில கிளாஸ்ல வச்சு ஐஸ் மாதிரி ஆகுறது இல்ல, தனித்தனி கட்டிகளாகத்தான்.